Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பளபளப்பான சர்மம் கூந்தலுக்கு வாழைப்பழம் போதுமே குஷ்பூ சொல்லும் tips என்னவென்று பார்க்கலாம் வாங்க. பிரபலங்கள் பலரும் பார்க்க பளிச்சென இருப்பார். பிரம்மாண்டமான மேக்கப்பும் விதவிதமான மேக்கப் பொருட்களும் தான் இதற்கு முக்கிய காரணம் என பலரும் கணிக்கிறார்கள். ஆனால் அவ்வளவுதான் ரசாயன பொருட்களை பயன்படுத்தினாலும் பாரம்பரிய பொருட்களும் பலரும் முக்கியத்துவம் கொடுக்கின்றன. வீட்டு வைத்தியம், அம்மா கைப்பக்குவம் என அவ்வப்போது பாரம்பரிய பொருட்களையும் சர்மத்திற்கு பயன்படுத்துவதால் தான் பிரபலங்களின் முகம் பளிச்சென்று ஜொலிக்கிறது. சமீபத்தில் நடிகை குஷ்பூ கூந்தல் சர்ம பராமரிப்பை குறித்த புகைப்படங்களை சமூக வலைதளத்தில் பதிவிட்டு உள்ளார். தான் அழகின் ரகசியத்தை குறித்து முக்கிய டிப்ஸை பகிர்ந்திருக்கிறார். அதில் ஞாயிறு என்றால் பேக் டே. வீட்டு வைத்திய முறைகள் சிறப்பானது. வாழைப்பழம் உங்களின் கூந்தலை மிருதுவாகவும் பளபளப்பாகவும் மாற்றுகிறது. வாழைப்பழ ஃபேஸ் பேக் உங்களின் சர்மத்திற்கு முன்னபோது இல்லாத பொலிவை அள்ளி தருகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். கூந்தல் மற்றும் முகத்திற்கு வாழைப்பழ பேக் செய்துள்ள புகைப்படத்தையும் பகிர்ந்திருக்கிறார். வாழைப்பழத்தில் பொட்டாசியம், நார்ச்சத்து உட்பட பல்வேறு சத்துக்கள் நிறைந்துள்ளது. உடல் ஆரோக்கியம் மட்டுமின்றி கூந்தல் சர்ம அழகை பராமரிக்கவும் உதவுகிறது. வாழைப்பழத்தில் உள்ள சிலிக்கா உடலின் கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்க உதவுகிறது. இதனால் தோலின் சுருக்கங்கள் உண்டாவதை எதிர்த்து போராடுகிறது. சருமத்தை நீரோட்டமாக மென்மையாகவும் வைத்திருக்க உதவுகிறது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள், வைட்டமின் சி, வைட்டமின் பி போன்றவை கூந்தலின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. எனவே நன்கு பழுத்த வாழைப்பழத்தை மசித்து ஃபேஸ் பேக்காக பயன்படுத்தும் போது முகப்பரு, சுருக்கங்கள், வறண்ட சர்மம் போன்ற பல பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும். நாளடைவில் சர்மத்திற்கு பளபளப்பையும் அள்ளித்தரும். வாழைப்பழத்தை நேரடியாகவோ அல்லது தேன், காய்ச்சாத பால், எலுமிச்சைச்சாறு போன்றவற்றில் ஏதாவது ஒன்றுடன் கலந்தும் பயன்படுத்தலாம். மசித்த வாழைப்பழத்துடன் சிறிதளவு தேங்காய் எண்ணெய் அல்லது பாதாம் எண்ணெயை சேர்த்து பயன்படுத்தலாம். இது கூந்தலுக்கு நன்கு ஊட்டமளிக்கும். இந்த கலவையை கூந்தலில் பேக்காக பயன்படுத்தி சிறிது நேரம் கழித்து ஷாம்பு பயன்படுத்தி குளித்து பாருங்கள். இதனால் உங்கள் கூந்தல் மிருதுவாகவும் பளபளப்பாகவும் மாறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.